Pandian store serial next promo என்ன மாதிரியான ட்விஸ்டாக்க போகுதுன்னு பார்க்கலாம். ராஜி கிட்ட போறாங்க. ராஜி கிட்ட கோமதி போனதும் பழனி அக்கா அவசரப்பட்டு முடிவெடுக்காத, இது தேவையில்லாத பிரச்சனையா இருக்கும். ஒருவேளை மாமாவுக்கு மட்டும் இந்த விஷயம் தெரிஞ்சா தேவையில்லாத பிரச்சனை தான், அப்புறம் கதிரோட தலையை தான் உருட்டுவாங்கன்னெல்லாம் பேசிட்டு இருக்காங்க. அதை எனக்கும் தாண்டா புரியுது. ஆனா என்னுடைய அண்ணி அதே மாதிரி ராஜி இவங்க ரெண்டு பேரும் கஷ்டப்படுறத பார்த்துட்டு என்னால் இருக்க முடியாது. என் அண்ணனுங்களா இருந்தாலும் அவங்க பண்றதெல்லாம் ரொம்பவே அநியாயம். அதுக்கான தண்டனை அவங்களுக்கு கிடைச்சே ஆகணும். அவங்க என்ன நினைச்சிட்டாங்க, நான் வக்கத்தவன் நினைச்சிட்டாங்களா, என் மருமகளுக்கே என்னால் நகை போட முடியாதுன்னு நினைச்சிட்டாங்களான்னு சொல்லிட்டு இருக்காங்க. உடனே ராஜி, நான் அப்பவே நினைச்சேன் இதனால தான் பிரச்சனையே இருக்குமோ நான் நினைச்சேன், அதே மாதிரி நடந்துருச்சான்னு சொல்லிட்டு இந்த நகை எடுத்துட்டு போயிட்டு சித்தப்பா நீங்க இதை அம்மா கிட்ட கொடுத்துடுங்கன்றாங்க. உன்னுடைய அம்மா வேற ஒரு விஷயத்த சொல்லி சமாளிச்சுட்டாங்க. இப்போ எடுத்துட்டு போயிட்டு நகையை கொடுத்தா அதுக்கப்புறம் உன்னுடைய அப்பா உன் சித்தப்பா எல்லாம் சும்மா இருப்பாங்களா? வீடு தேடி வருவாங்க, அசிங்கப்படுத்துவாங்க, அவமானப்படுத்துவாங்க. இதெல்லாம் தேவையா? மச்சானுக்கு தெரிஞ்சா உடனே அவர் சண்டைக்கு போவாரு. இது எப்படிப்பட்ட பிரச்சனை முடியும் தெரியுமா? இதை காரியத்தோட காரியமா அப்படியே விட்டுடுங்க. எதா இருந்தாலும் அண்ணி நான் சமாளிச்சுக்கிறேன்னு சொல்லிட்டாங்க, இதுக்கு மேல இதை பத்தி பேச வேண்டாம்னு சொல்லிட்டு பழனி சொல்றாங்க. ஆனாலும் ராஜியோட மனசு தாங்கறதில்ல. நானே போய் வீட்டுக்கு போய் கொடுக்க போறேன், அவங்க என்ன பேசினாலும் எனக்கு இந்த வீட்டுல உரிமை இருக்குன்னு சொல்லிட்டு அவங்க கிட்ட நான் கட்டன் ரைட்டா சொல்ல தான் போறேன், என்ன நடந்தாலும் நான் பாத்துக்க போறேன்னு சொல்லிட்டு ராஜி முடிவு பண்றாங்க. அதோட இந்த பிரமவை முடிச்சிருக்காங்க.